Welcome to my channel. அண்ணன் திருச்செந்தூர் வந்தாச்சு. எல்லோரும் வீடியோ போய் பாருங்கள், அப்போ தான் அவருக்கு நிறைய வியூஸ் போகும். அதில் நானும் ஒருத்தன். ஓகே, என்னத்தை நான் சொல்கிறது, அண்ணன் திருச்செந்தூரை ரோட்டையுமே அங்கே இருக்கிற பரோட்டா கடையுமே அங்கே இருக்கிற ஹோட்டலுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அவர் வீடியோ எடுக்கிற நேரத்தை விட்டு போட்டு நாளைக்கு நல்லபடியாக குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும் முருகா அப்படின்னு வேணுனாலும் கூடி ஒரு நல்லது இருக்குங்க, நல்லா இருக்குங்க. அதை விட்டு போட்டு இவர் வந்து வியூஸ் வரக்கு வேண்டி ஒரு வழியாக திருச்செந்தூர் வந்தாச்சு அப்படின்னு டைட்டிலோடு போட்டுக்கிறாரு. திருச்செந்தூர் யாரும் போனது இல்லைங்களா? இவர் சொல்லித்தான் தெரியணுமா? இதே ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. அங்கே இருக்கிற பரோட்டா கடை வேறு காட்டுறாரு. ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் போய் சேர்ந்து அங்கே இருக்கிற ஏதோ ஒரு ரூமில் ரூம் போட்டு, சரி நாளைக்கு நல்லபடியாக குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும், சாரி ஆதிரன் பாப்பாவுக்கு தம்பிக்கு மொட்டை அடிக்கணும் வேண்டதை விட்டு போட்டு அங்கே இருக்கிற ரோட்டையுமே அது இதையும் வீடியோ போட்டுக்கிறாரு. இந்த வீடியோவில் என்ன இருக்குது? நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், காலையிலேயே புறப்படுறேன்னு தெரியும். அது ஒருத்தருக்காக ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து அனுப்புங்க, ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக சாமி எல்லா வீடியோ அப்டேட் பண்ணுறேன். குறைந்தபட்சம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 30-40 வீடியோ வரும். ஓகே, தப்பில்லை. பார்க்குற எங்களுக்கு தான் என்ன பண்ணுறதுங்க, இவர் வேலைக்கெல்லாம் போகிறதில்ல. சரி, இதுவே நிறைய வீடியோவில் சொல்லணுனால அண்ணனோட மனசு கொஞ்சம் கஷ்டப்படுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இவர் வந்து ரோட்டை காட்டுறாரு, அப்புறம் லாட்ஜை காட்டுறாரு, அப்புறம் பரோட்டா கடையை காட்டுறாரு, கடைசியில் வந்து லிஃப்ட்டுக்கு ஷிஃப்ட்டுங்கிறாரு. ஆனால் ஒரு லிஃப்ட்டுங்கிற ஒரு பேரும் கூட சரியாக உச்சரிக்க தெரியலையா எனக்கு? அதான் எனக்கு என்ன சொல்கிறது, அதனால தான் அதான் சொல்கிறதுங்க. நீங்கள் வந்து அதிகமாக சமூக வலைத்தளத்தில் இருந்தாலே எதோட பேர் எப்படி உச்சரிக்கணும்னு கொஞ்சம் கற்றுக்குங்க. ஷிஃப்ட்டாங்கிறாரு. ஒரு சாதாரண சின்ன பையனுக்கும் கூட தெரியும் லிஃப்ட்டுன்னு. ஆனால் லிஃப்ட்டுக்கு நீங்கள் ஷிஃப்ட்டுன்னு சொல்கிறீங்க. இந்த நாலேஜும் கூட இல்லாமல் எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் எல்லோரும் பார்க்கணுங்கிறக்காசரம் நீங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்களான்னு தெரில. சரி ஓகே, அண்ணன் வந்து நாளைக்கு நிறைய வீடியோ. சரி ஓகே, கடைசியாக சொல்கிறேன், தம்பி ஆதிரன் பாப்பாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லபடியாக மொட்டை அடித்து முருகப்பெருமானின் ஆசி வந்து அந்த ஆதிரன் பாப்பா தம்பிக்கு நல்லா கிடைக்கணும் என்னோடய ஆசை. ஏன்னா கல்வியில் சிறந்து விளங்கணும். உங்களை மாதிரி யூடியூப்பில் வருமானம் பார்த்துட்டு இலவசமாக இருக்காமல் ஆதிரன் வந்து நல்லா அடுத்த கட்டத்துக்கு லெவலாக முன்னேறணும். அப்புறம் நீங்கள் வந்து இந்த பரோட்டா கடை ரோடு பார்க்குறதெல்லாம் விட்டு போட்டு கொஞ்சம் சிந்திங்க, வேலைக்கு போங்க. அதான் என்னோடய வேண்டுகோள். ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. இது ஒரு பார்ட் டைமாக வச்சுக்கோங்க. எத்தனை நாளைக்கு யூடியூப்பில் வந்து வருமானம் வரும் தெரியாது.
என்னடா நான் எந்த வீடியோ போட்டாலும் என் வீடியோ போடுறேன் அப்படி இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு அட்வைஸ் தான். இது கேட்குறதும் கேட்காம இருக்கிறதும் உங்கள் இஷ்டம். சரி, ஓகே. நாளைக்கு வந்து நல்லபடியாக மொட்டை அடித்து ஆதிரன் பாப்பாவுக்கு அந்த முருகப்பெருமானோட ஆசி வந்து நல்லா கிடைக்கணும். கூட்டத்தில் வந்து வீடியோவெல்லாம் எடுக்காமல் நல்லபடியாக முருகனை வேண்டிட்டு வாங்க. நீங்கள் ஒவ்வொன்றும் வீடியோ திருச்செந்தூர் கோயிலில் மொபைல் அலோவ் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடாதீங்க. மொபைல் பிடுங்கி வச்சுருவா. மொபைல் அலோவில் கிடையாது. கோயில் வெளியில் தான் வீடியோ எடுக்க முடியும், உள்ளே வீடியோ எடுக்க முடியாது. ஓகே, நன்றி. எல்லாருக்கும் இரவு வணக்கம்.